Welcome to grandma's kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு கருவேப்பிலை காரக்குழம்பு. அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கருவேப்பிலைய நல்லா உருவிக்கலாம். நல்லா கழுவி ஆற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கைப்பிடி, ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டா கூட போதும். இது நல்லா ட்ரை பண்ணிட்டு நான் வெறும் வாணலியில நல்லா ரோஸ்ட் ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இது வறுக்கிறதுக்கு. பாருங்க, இது மாதிரி ரோஸ்ட் ஆற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சாப்பிடுற உணவுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சு சாப்பிட்டோம்னா அது நம்ம உடல் நலத்திற்கு ரொம்ப நல்லது. அட, இன்னைக்கு இவ்வளவு சத்து சாப்பிட்டுருக்கோம், நம்ம உடம்புக்கு இவ்வளவு சத்து ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கலாம். கருவேப்பிலையில பலவிதமான சத்துக்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இது உடல் செரிமானத்திற்கு, உடல் எடையை குறைக்க, சர்க்கரை நோயை அளவா வச்சுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கான்ஸ்டிபியூஷன் வந்து கரெக்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இது ஹேர் ஃபால் நிறைய இருக்கிறவங்க கூட கருவேப்பிலை ஆஃப் அண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ஹேர் ஃபால்ல கண்ட்ரோல் கிடைக்கும். கருவேப்பிலையில வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்கு. மெனோபாஸ் பீரியட்ல வந்து நம்ம உடம்பெல்லாம் கை காலெல்லாம் வலி, முழங்கால் வலி அது மாதிரி இருக்கிறது வந்து இந்த கால்சியம் டெபிஷியன்சினாலதான் சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்வாங்க. அந்த பீரியட்ல வந்து நம்ம கருவேப்பிலைய கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா இதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அவ்வளோ சத்துக்கள் குணநலங்கள் உடைய கருவேப்பிலைய தாளிக்கிறப்ப எடுத்து கீழே போட்டுடுறோம். இனிமே அப்படி போடாம எல்லா கருவேப்பிலையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரே வாயில டேப்லெட் முழுங்குற மாதிரி கடகடான்னு சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு சத்தும் சேரும், இயற்கையான சத்துக்கள் சேருங்க. இப்ப வந்து இது ரோஸ்ட் ஆகும், இது ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இந்த கருவேப்பிலைய ஃப்ரை பண்றப்ப ஒரு ரெண்டே ரெண்டு சிகப்பு மிளகாவை இது கூட போட்டு ஃப்ரை பண்ணிடலாங்க. கருவேப்பிலையில ஒரு ஸ்மெல் வரும். இந்த சிகப்பு மிளகா போட்டு நீங்க ஃப்ரை பண்ணீங்கன்னா அந்த ஸ்மெல்ல வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். கருவேப்பிலை பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. கருவேப்பிலையில வந்து நல்லா ஃப்ரை ஆனது வந்து நமக்கு எப்படி தெரியும்னா, அது போட்ட உடனே லைட்டா பட் பட் பட்டுன்னு சவுண்ட் வரும். அந்த பட் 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 சவுண்டு எதுக்கு வர்றதுன்னா, அது வந்து அதுல தண்ணி சத்து இருக்குன்னு அர்த்தம். தண்ணி சத்து குறைஞ்சிருச்சுன்னா அந்த சவுண்டு நின்றும். நம்ம paati அம்மா எல்லாம் இது மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லி தருவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸா இருக்கிறவங்களுக்காக இந்த குட்டி டிப்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப கருவேப்பிலை வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இதை வந்து நம்ம சூடு ஆறுற வரைக்கும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திரலாம்.
இப்போ அடுப்புல வந்து திருப்பி அதே வாணலியை நான் வச்சிருக்கேன். வச்சுட்டு அதுல வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். இது மாதிரி காரக்குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஊத்துனாதான் நல்லா இருக்கும். ஆஸ் வெல் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா நம்ம ரசம் பரிமாறிக்கிறோம் இல்லையா, அந்த கரண்டியில ஒரு கரண்டி ஊத்துனாதான் அதுக்கு டேஸ்ட் வரும். இப்ப வந்து இதுக்கு வந்து கடுகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு அஞ்சாறு மிளகு, இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்ப தாளிச்சுட்டு இதுல வந்து நான் வந்து பூண்டு கொஞ்சம் உரிச்சு வச்சிருக்கேன். ஒரு நூறு கிராம் கிட்ட உரிச்சு வச்சிருக்கேன். அதை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதே கூட சின்ன வெங்காயமும் நான் உரிச்சு வச்சிருக்கேன். அது ஒரு நூத்தம்பது கிராம் இருக்க இருக்கும். சின்ன வெங்காயமும் உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். எப்பவுமே வந்து சின்ன வெங்காயம் போடுற ஐட்டத்துக்கு எல்லாமே பெரிய வெங்காயம் கொஞ்சமா போட்டோம்னா அது ஒரு வித்தியாசமான ஃபிளேவரை கொடுக்கும். அதனால ஒரு பாதி பெரிய வெங்காயம், சின்ன சைஸ்ல ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதெல்லாம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூளை போட்டுடலாம். லைட்டா உப்பை போட்டுடலாம். லைட்டா உப்பை போட்டுடலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் இருக்கிற மாதிரி போட்டுடலாங்க. இப்போ பாருங்க, இது மாதிரி துண்டு செஞ்சு வச்சிருக்கிற பெருங்காயம் போட்டுடலாம். நம்ம ஒரு நாலு பீஸ் இருக்கிற மாதிரி போட்டுடலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம காரக்குழம்பு பொடி போட்டுக்கலாம். பாருங்க, நான் நல்லா ஒரு ஸ்பூன் கோபுரமாட்டம் போடுறேன். காரக்குழம்பு பொடி போட்டுக்கலாம். இப்ப இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். அந்த பச்சை வாடை போற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ண அப்புறம் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். அஞ்சு தக்காளி வந்து நாட்டு தக்காளி கிடைச்சா ரொம்ப நல்லது, இல்லாட்டினாலும் பரவாயில்ல. அஞ்சு தக்காளி எடுத்து அதை வந்து இது மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். அதை ஊத்திடலாம். ரொம்ப நைஸா அரைக்கல, ஒன்னு ரெண்டா தான் அரைச்சி வச்சிருக்கேன். இதுல வந்து லைட்டா தண்ணியும் ஊத்திடலாம் நம்ம இப்ப. அது வாட்டிக்க அந்த பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் கொதிக்கட்டும்.
இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம கருவேப்பிலை வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம. பாருங்க, இது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கெட்டியா வந்துருச்சு. இப்ப வந்து நம்ம என்ன பண்ணோம், கருவேப்பிலைய வறுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊத்தி ரொம்ப நைஸா இல்லாமையும் ரொம்ப கொர கொரனும் இல்லாமையும் இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அரைச்சு வச்சுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்தி கலந்து ஊத்திடலாம். ஊத்திட்டு இப்ப அடுப்ப ஹைல வச்சு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு எவ்வளவு உப்பு தேவையோ அந்த உப்பை போட்டுடலாம். நல்லா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் நம்ம ஆல்ரெடி தக்காளி வந்து ரன்னிங் பண்ணி வச்சிருக்கோம். அதனால சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளிய வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளியை இதுல ஊத்திடலாம். இது கருவேப்பிலை வந்து ஒரு சின்ன துவர்ப்பு சுவை தரும். அது வந்து போக்குறதுக்காக தான் இந்த புளி ஊத்துறோம். காரம்லாம் நிறைய போடுறோம். வெல்லம் பாருங்க, அதுவும் சின்ன எலுமிச்சம்பழம் இல்ல சின்ன நெல்லிக்காய் அளவு. நல்லா பாருங்க, இவ்வளோ அளவு வெல்லத்தையும் போட்டுடலாம் நம்ம. போட்டுட்டு இப்ப வந்து கொஞ்சம் நல்லா இது கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொதிக்கிறதுக்கு விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எப்பவுமே கார குழம்பு வத்த குழம்பு எல்லாத்துக்குமே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிச்சாதான் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இது வாட்டி கொதிக்கட்டும். நம் நம்மளோட கருவேப்பிலை குழம்பு வந்து சூப்பரா சுவையா அழகா ரெடி ஆயிருச்சுங்க. பாருங்க எவ்வளவு நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த கலரே ரொம்ப அழகா நல்லா இருக்கு. பாருங்க, இவ்வளவு நல்லா வந்து நம்மளுக்கு வந்துருச்சு கருவேப்பிலை குழம்பு. இது வந்து டிராவல்க்கு எடுத்துட்டு போறதுக்கும் நல்லா இருக்கும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே தூக்கலா இருக்கும். அப்பதான் அந்த கருவேப்பிலையோட துவர்ப்பு நம்மளுக்கு தெரியாம இருக்கும். இது வந்து நீங்க டிராவல்க்கு எடுத்துட்டு போகலாம். இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும். சூடு சாதத்துல போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இப்ப வந்து நல்லா ரெடியான இந்த கருவேப்பிலை குழம்ப வந்து நம்ம இப்ப ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரலாங்க. நம்மளோட சூப்பரான சுவையான கருவேப்பிலை குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தை கொடுக்கக்கூடியது. உம் கான்ஸ்டிபியூஷனை சரி பண்ணிருங்க, ஜீரண கோளாறை வந்து சரி பண்ணும், ரத்தத்துல உள்ள கெட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்துரும். மெனோபாஸ் இருக்கிறவங்களுக்கு, மெனோபாஸ் பீரியட்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்படுற முழங்கால் வலி, மூட்டு வலி, கால் குடைச்சல் இது எல்லாமே கால்சியம் குறைவால வர்றது. அந்த கால்சியத்தையும் வந்து இது வந்து காம்பன்சேட் பண்ணி நமக்கு கொடுக்கும். வீக்லி ஒன்ஸ் இதை எடுத்துக்கலாம். நம்ம வெளியூர் போறப்ப இதை எடுத்துட்டு போனோம்னா டூ டேஸ்க்கு நல்லா வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் காம்பினேஷன். இல்ல இத சாதமா கலந்தும் எடுத்துட்டு போனாவும் அதுவும் நல்லா இருக்குங்க. Thanks for வாட்சிங் அவர் grandmas kitchen. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.